تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول النبي الكريم. قال الله تعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم. وقال رسول الله صلى الله عليه وسلم شهر الله المحرم أو كما كان عليه الصلاة والسلام. நிலையில்லா உலகினை படைத்து அதிலே அளவில்லா அருளையும் கொடுத்த அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாகுக. மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய வழிச்சுற்றை தவறாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியீன்கள், நல்லோர்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், குறிப்பாக அவையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் சாந்தியமும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலாவுக்கு பிடித்தமான மாதம் என்பது ஒரு 4 மாதமாகும். அதில் துல்ஹஜ் என்ற ஒரு மாதம் முடிந்து, ஒரு புனிதமிக்க மாதம் முடிந்து முஹர்ரம் என்ற முஹர்ரம் புத்தாண்டு மாதத்தில் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஹிஜ்ரி 1446 1447 அமர்ந்திருக்கிறோம். இந்த முஹர்ரம் மாதம் என்பது மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக இருக்கிறது. இந்த முஹர்ரம் மாதத்தில் பல்வேறு சிறப்புகள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம் வருடத்துக்கு இயர் என்று சொல்லுவோம், தமிழில் வருடத்திற்கு ஆண்டு என்று சொல்லுவோம். அதே போல அரபுல இஸ்லாத்தில் ஹிஜ்ரி என்று சொல்லுவார்கள். ஹிஜ்ரி என்று ஏன் பேர் வந்தது? ஆண்டுக்கு ஏன் ஹிஜ்ரி என்று பேர் வந்தது? ஏன் ஹிஜ்ரி என்று யார் வைத்தார்கள்? எதற்காக வைக்க வேண்டும்? இந்த ஹிஜ்ரி என்பதுக்கு ஆண்டுக்கு என்று சொல்லுவாங்க இஸ்லாத்தில். அதே போல ஆரம்ப காலத்தில் ஜாஹிலியால ஆண்டை எப்படி கணக்கிட்டாங்கன்னா, ரோமாபுரியர்களும் சரி பாரசீகர்கள் இது போன்றவர்கள் எப்படி ஆண்டை கணக்கிட்டாங்கன்னா, அவர்களுடைய அரசர்கள், அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் பிறந்த தேதியிலிருந்து சில பேர்கள் கணக்கெடுப்பாங்க. இந்த இதுலேருந்து நம்ம ஆண்டை கணக்கெடுக்கலாம் அப்படின்னு, வருஷத்தை கணக்கெடுக்கலாம் அப்படின்னு. சில நபர்கள் அவர்களுடைய இறப்பிலிருந்து எடுப்பாங்க. ஆரம்ப காலத்தில் அரபுகள் ஜாஹிலியாவுடைய காலத்தில் இந்த நம்ரூத்து மன்னன் புனிதமிக்க மக்காவை இடிக்க வந்தான் அல்லவா, அல்லாஹு தஆலா பதிலடி கொடுத்தான் அல்லவா, அந்த அபாபில் என்ற அந்த பறவை வைத்து பதிலடி கொடுத்தான். அந்த போரினுடைய யானை போரினுடைய காலத்தில் யானை ஆண்டு என்று ஜாஹிலியாவில் ஆரம்ப காலத்துல கணக்கிட்டு வச்சிருந்தாங்க. அது பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சி முடியுது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி வராங்க. அவங்க ஜனாதிபதியா இருக்கிறாங்க. அது பிறகு அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. அவர்களுடைய ஆட்சி காலத்துல தான் சுமார் 25 லட்சம் சதுரடி பரப்பளவுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க, ஆட்சி செஞ்சாங்க. அப்போ அந்த ஆட்சியில இப்போ உள்ள டெக்னாலஜி மாதிரி கிடையாது. இப்போ உள்ள ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு குரூப் வச்சிருப்போம். ஒரு ஒரு இடத்துல ஒரு எஸ்எம்எஸ் தட்டி போட சீக்கிரம் வந்துடும். அப்போ 25 லட்சம் சதுரடினா பல்வேறு லெட்டர்கள் வரும், பல்வேறு தூது அனுப்பிச்சு வைப்பாங்க, கடிதங்கள்லாம் வரும். அப்போ அந்த கடிதத்துல வந்து ரமலான், ஷாபான், துல்ஹஜ், முஹர்ரம்னு இருக்கும். வெறும் மாதம் மட்டும்தான் குறிப்பிட்டிருக்குமே தவிர அந்த கடிதத்துல இப்படி இந்த இடத்துல ஜிசியா வரி ஒழுங்கா கொடுக்கறது இல்ல, காஃபிர்கள் ஜிசியா வரி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இங்க ஜக்காத்துகள் நிறைய பேர் கொடுக்குறாங்க, இந்த இடத்துல ஜக்காத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ கடிதங்கள் நிறைய வந்துகிட்டு இருக்கும் போது அதுல வெறும் மாதம் மட்டும்தான் குறிப்பிட்டிருந்துச்சு, வருடம் என்பது அப்போ குறிப்பிடலை. அப்போ இது என்ன ஒரு பெரிய இதா இருக்கே அப்படின்ட்டு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முக்கியமான எல்லா சஹாபாக்களையும் ஒரு இடத்துல ஒன்று திரட்டுறாங்க. அப்போ ஒன்று திரட்டி சஹாபாக்கள் இடத்துல சொல்றாங்க, இப்படியெல்லாம் இருக்குப்பா, இதுல வந்து நம்ம வருடம் வந்து கணக்கிடணும், எதுல இருந்து கணக்கிடலாம், வருடத்தை எதுல இருந்து கணக்கிடலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ சஹாபாக்கள் பல்வேறு நிறைய செய்திகள் சொல்றாங்க. அதுல குறிப்பா ஒரு 4 செய்தி என்ன சொல்றாங்கன்னா, அமீர் முஃமினீனே, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தேதியிலிருந்து நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். இன்னொருத்தவங்க சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கொடுக்கப்பட்டதிலிருந்து கணக்கு எடுக்கலாம். இன்னொருத்தவங்க சொல்றாங்க இல்ல இல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்ததிலிருந்து கணக்கிடலாம். கடைசியா சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆனதிலிருந்து கணக்கிடலாம் அப்படின்னு சொல்லும்போது இவர்களுக்கெல்லாம் ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொல்றாங்க, நீங்க சொன்ன மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததிலிருந்து நம்ம கணக்கெடுத்தோம்னா அப்போ பெருசா இஸ்லாம் வந்து பரவல. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நபித்துவத்திலிருந்து நமக்கு கணக்கெடுத்தோம்னா, நபித்துவம் கொடுக்கப்பட்டதிலிருந்து கணக்கெடுத்தோம்னா அப்பவும் பெருசா இஸ்லாம் வரல. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திலிருந்து நம்ம கணக்கெடுத்தோம்னா அப்போ ஒரு சாதாரண மனிதனுடைய மரணமே நம்மளால் வந்து நமக்கு நேசத்துக்குரிய பாசத்துக்குரிய ஒருத்தருடைய மரணமே நம்மளால் தாங்க முடியாது. அப்போ ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்திலிருந்து நம்ம கணக்கெடுத்தோம் அந்த வருஷம் ஆரம்பத்திலே அவர்களுடைய மரணத்திலிருந்து வரும், கவலையில் ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து நம்ம கணக்கெடுக்க வேணாம். இதுல சரியான கருத்து என்னன்னா ஹிஜ்ரி, அதாவது ஹிஜ்ரத் செய்யலிருந்து நம்ம கணக்கெடுப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அத்துணை சொத்து சுகம் சொந்த ஊர் நாடிலிருந்து முழுக்க முழுக்க இஸ்லாத்திற்காக ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க. அந்த ஹிஜ்ரத் செய்ததிலிருந்து நம்ம கணக்கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஹிஜ்ரத்திலிருந்து தான் வருடத்திற்கு ஹிஜ்ரி என்று பெயர் வைத்தார்கள் ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்புக்குரியவர்களே, இந்த முஹர்ரம் மாதத்தில் பல்வேறு சிறப்புகள் நடந்திருக்கிறது. பல்வேறு நபிமார்களுக்கு இந்த முஹர்ரம் மாதத்தில் உள்ள அந்த பல்வேறு கஷ்டங்களில் இருந்து விமோசனமும் விடுதலையும் கிடைத்திருக்கு. பல்வேறு கஷ்டத்திலிருந்து விடுதலை கிடைத்திருக்கு. உதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு கூட்டத்தில் போடும்போது பாதுகாக்கப்பட்டது இந்த முஹர்ரத்தினுடைய மாதம்தான். நபி ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து கீழே இறக்கப்பட்டு அவர்களுடைய பாவ மன்னிப்பு ஏற்கப்பட்ட நாளும் இந்த முஹர்ரத்தினுடைய மாதம்தான். அது மட்டுமில்ல, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் முழுங்கப்பட்டு அவர்கள் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற அந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடத்தில் மக்பூல் கபூல் செய்யப்பட்டு அவர்களுடைய பாவம் மன்னிக்கப்பட்ட நாளும் இந்த முஹர்ரத்தினுடைய மாதம்தான். அது மட்டுமில்ல, அல்லாஹு தஆலா சொர்க்கம் நரகம் நபி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததும் இந்த நாள் தான் அன்புக்குரியவர்களே. அது மட்டும் இல்ல, நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடம்பு பூராக நோய் பரவப்பட்டிருந்தது. அந்த நோய் முழுவதும் நீக்கப்பட்டதும் இந்த முஹர்ரத்தினுடைய மாதம் தான் அன்புக்குரியவர்களே. அது மட்டும் இல்ல, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஜெயிலில் இருந்து சிறை கைதியாக இருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விடுதலையாகி அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு பார்வை திருமை பெற்றதும் இந்த முஹர்ரத்தினுடைய மாதம் தான் அன்புக்குரியவர்களே. இப்படி ஆக சிறந்த மாதமாக இந்த முஹர்ரத்தினுடைய மாதம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஷஅபான் மாதம் என்பது எனக்கு ரொம்ப பிடித்த மாதம், ரமலான் மாதம் என்பது என்னுடைய உம்மத்துக்குரிய மாதம், ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், முஹர்ரம் மாதம் என்பது என்னுடைய அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான மாதம் என்று கண்மணி நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்போ இந்த முஹர்ரம் மாதம் என்பது அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான மாதமாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுவான், மின்ஹா அர்பஅத்துன் ஹுருமுன் தாலிக தீனு கையிமு ஃபலா தஸ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸகும். நீங்க இந்த புனிதமிக்க மாதங்களில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், எனக்கு 4 மாதங்கள் பிடிக்கும். அந்த புனிதமிக்க மாதங்களில் நீங்க என்ன செய்யாதீங்க, போர் செய்யாதீங்க, உங்களுடைய நஃப்ஸுக்கு நீங்கள் அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்றான். அநீதம் இழைத்துக் கொள்ளாதீங்கன்னா போர் செய்வது மட்டும் அந்த இடத்துல அர்த்தம் கிடையாது. நீங்க அந்த மாதத்தில் நல்ல விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க, ஹராமான விஷயத்தில் விட்டு தவிர்த்து கொள்ளுங்க. இப்போ உதாரணமாக போன வருடத்தில் நாம் செய்த பாவத்தை இந்த வருடத்தில் நாம் செய்ய மாட்டோம் என்று நாம் என்ன செய்யணும், ஒரு உறுதிமொழி எடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கு பல்வேறு அந்தஸ்துகள் இருக்கிறது அன்புக்குரியவர்களே. அது மட்டும் இந்த மாதத்துல இந்த முஹர்ரத்தினுடைய மாதத்தில் இருந்து இந்த இஸ்லாமியருடைய புத்தாண்டு புத்தாண்டில் இருந்து நாம் ஒரு முடிவு எடுக்கணும். இந்த முழுக்க முழுக்க இந்த ஆண்டிலிருந்து நான் இஹ்லாஸா இருப்பேன், மன தூய்மையோடு நான் செயல்படுவேன், இறையச்சத்தோடு இருப்பேன் என்று நாம் உறுதிமொழி எடுக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் குறிப்பாக நோன்பு வைப்பதற்கு மிகச் சிறந்த மாதமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் வியாழன், வெள்ளி, சனி இந்த 3 நாட்களில் யார் தொடர்ந்து நோன்பு நோக்கிறாரோ அல்லாஹு தஆலா 700 வருடம் நரகத்தை அவருக்கு தூரமாக்கி விடுகிறான் என்று, 700 வருடம் நபி அவருக்கு தூரமாக்கி விடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. முதல் 10 நாளில் யார் நோன்பு நோக்கிறாரோ அவருக்கும் அல்லாஹு தஆலா 2 வருடத்தினுடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு இது இஸ்லாமியனுடைய புத்தாண்டு என்று தெரிவது கிடையாது. இன்றைக்கு எத்தனை நபர்களுக்கு இஸ்லாமினுடைய புத்தாண்டு பிறந்து விட்டுருச்சு, அதனுடைய 7வது நாளில் நாம் அமர்ந்து இருக்கிறோம் என்று இன்றைக்கு எத்தனை நபர்களுக்கு தெரியும்? இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு தெரியறதில்லை. இப்போ 2024ல இருந்து 2025 பிறக்க போது அதற்கு எத்தனை ஸ்டேட்டஸ் எடுத்து வைக்கணும், இந்த ஸ்டேட்டஸ் நீ எடுத்து வச்சியா, அந்த ஸ்டேட்டஸ் நீ எடுத்து வச்சியா அப்படின்றது இருக்கே. இந்த இஸ்லாத்தினுடைய புத்தாண்டை இன்றைக்கு யாரும் பெருசா கருத்தில் எடுக்கிறது இல்லை. எனவே இந்த முஹர்ரத்தினுடைய மாதத்தை நல்லபடியாக பயன்படுத்தி இந்த அல்லாஹ்வினிடத்தினுடைய ஹிதாயத்தை பெறுவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.